நான் இந்துவாக பிறந்து விட்டேன், அது என்னுடைய தவறல்ல, அதை தடுக்கக்கூடிய சக்தி எனக்கு அப்பாற்பட்டது. கெடுவாய்ப்பான சூழலில் அற்பமற்ற ஒரு நிலையில் நான் வாழ விரும்பவில்லை. உறுதியாக கூறுகிறேன், நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய வாழ்நாளிலே மிகப்பெரிய புரட்சியாக பத்து லட்சம் மக்களை ஒன்று திரட்டி பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே பௌத்தம் தழுவி இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய வரலாறாக மாற்றிய ஒரு மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இவரை போல் எவரும் இல்லை, இவருக்கு நிகராக எவர் ஒருவரும் படித்ததில்லை. தவப்பயனால் நமக்கு கிடைத்த அறிவு பிள்ளை இவர் சரித்திரத்தில் கலந்ததால் தற்போது இல்லை. ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பதினெட்டு மணி நேரம் படிப்புக்கு என்று செலவழித்திருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் காரல் மார்க்ஸ் அவர்களும். இன்றளவும் லண்டன் மியூசியம் நூலகத்திலே இருவருடைய புகைப்படம் மாட்டப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் படிப்புக்கு மட்டுமே செலவழித்திருக்கிறார்கள். இந்த உழைக்கிற மக்கள் பனிரெண்டு மணி நேரம் உழைத்த அந்த உழைக்கிற நேரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டிலே எட்டு மணி நேரமாக குறைத்து உழைக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக விதைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். நான் இதை நீங்கள் இன்று படிப்பதற்கு யார் காரணம்? உங்களை யார் படிக்க வைக்கிறாங்க? உங்க வீட்டுல உங்க டீச்சரு, உங்க பெற்றோரு, இதுவெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம், இதுவெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இன்று நீங்கள் நல்ல உடை உடுத்துவதற்கும் நீங்கள் படிப்பதற்கும் நாம் இன்று இந்த அளவுக்கு சுயராஜ்யத்தோடு சுயமரியாதையோடு வாழ்வதற்கும் கம்பீரமாக நடந்து செல்வதற்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஒரு மனிதர் மிக முக்கியமான ஒருவராக இருக்கிறார். மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு பிஎட் படிக்கிறவங்களுக்கு தெரியும், ஐம்பதாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் யார் தருவாங்க? அம்பேத்கருடைய அரசியலமைப்பு வடிவ சட்டத்திலே இவ்வளவு வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. ஆக படித்து நாம் எந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்கிற உணர்வுகள் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். நான் புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி முழுக்க நிறைய ஏராளமான தகவல்கள், கிட்டத்தட்ட அவருடைய அந்த முழுமையான அத்தனை வாலியங்களையும் நான் அறிந்த வரையில், நான் பெருமைக்காக கூறவில்லை, எனக்கும் வயது முப்பதை கடந்து விட்டது. இதுவரை நான் மதுவையோ அல்லது புகையையோ பிடித்தது கிடையாது. அதற்கு முதல் காரணம் என்னுடைய பெற்றோர். அந்த பெற்றோர் என்கிற இடத்துல என்னை வளர்த்து சரியாக உருவாக்கிய என்னுடைய அண்ணன் ஆசிரியர் சிலம்பரசன் அவர்கள். இந்த பிறந்த நாளிலே, அம்பேத்கருடைய பிறந்த நாளிலே நீங்கள் அடுத்ததாக ஒரு உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுங்கள். நான் மது அருந்த மாட்டேன், புகைப்பிடிக்க மாட்டேன், யாருடைய மனதையும் காயப்படுத்த மாட்டேன் என்கிற உணர்வை எடுத்துக் கொள்ளுங்கள்.
மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், இந்த வாழ்வு மிக மிக ஒரு அரிதான வாழ்வு. இதை அர்த்தமுள்ள வாழ்வாக மாற்ற வேண்டும் என்றால் அம்பேத்கர் இப்படிதான் கூறுகிறார். எப்படி இதை அர்த்தமுள்ள வாழ்வாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் இந்து மதத்திலிருந்து வெளியே வர வேண்டும். அப்படி அப்படி வந்தால்தான் இந்த வாழ்க்கை முறை அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்கிற ஒரு ஆழமான விதையை விதைக்கிறார். எப்படி இருக்கும் வந்து எப்படியான நிலைகள்? எறும்புக்கு சக்கரை போடுவாங்க, சாதி இந்துக்கள் எறும்புக்கு சக்கரை போடுவாங்க, குடிக்க தண்ணி தர மாட்டாங்க, துறவி போல் பேசுவாங்க, கக்கத்துல கொடுவால வச்சிருப்பாங்க, துறவி போல் பேசுவாங்க, கக்கத்துல கொடுவால வச்சிருப்பாங்க, நாக்குல ராமனை பேசுவாங்க, நாக்குல ராமனை பேசுவாங்க, கசாப்பு கடைக்காரங்க மாதிரி நடந்துக்குவாங்க. ஆக நாம மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை தேவைப்படுகிறது. ஒரு நெருப்ப வைக்கோல் போட்டு பத்த வச்சா எப்படி இருக்குங்க? கனகனன் மேல் நோக்கி தான் எரியும், கீழ் நோக்கி எரிந்ததா வரலாறே கிடையாது. அப்படியாக அம்பேத்கருடைய சிந்தனையும் அப்படித்தான்.